இன்னும் ஒரு சில நாட்களில் சூரிய கிரகணம் வரப்போகிறது. அன்று முழுமையாக சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் நாம் பார்க்க முடியும் என்று செய்தி தெரிவிக்கிறது. வானவியல் ஆராய்ச்சி பல காலமாகவே நடந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக எகிப்தியர்கள் அவர்கள் பிரமிடுகளை கட்டினார்களே, அவர்கள் அந்த வானசாஸ்திரத்தை வைத்து முக்கோண வடிவிலே அந்த பிரமிடுகளை கட்டினார்கள். அதற்குள்ளே பல அறைகள், பல இடங்கள் இருந்தது. அதுபோல இந்தியாவிலும் பிரகஸ்பதி என்ற வானவியல் ஆராய்ச்சியாளர் இருந்தார். சமீபத்தில் நான் என்னுடைய கிராமத்திற்கு மறையூர், மயிலாடுதுறை நான் சென்று வந்தேன். இரவு வானத்தில் பார்த்தபொழுது எல்லா நட்சத்திரங்களும் அத்தனையுமே என்னால் பார்க்க முடிந்தது. எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. மகிழ்ச்சி அடைந்தேன். காரணம், அங்கே சிரியஸ் என்ற மிகப்பெரிய அதிக பிரகாசமுள்ள ஒரு நட்சத்திரம் அங்கே இருந்தது. அதன் அருகே ஓரியன் என்ற ஒரு கான்ஸ்டலேஷனும் இருந்தது. அதை வரலாற்றாசிரியர்கள் போர் புரிகின்ற வாளோடு ஒரு மன்னன் இருப்பதாக சொல்வார்கள். அதிலே ஒன்று சிகப்பாக இருக்கும். அதற்கு எப்படி பெயர் வைத்தார்கள் தெரியுமா? அது வெற்றிலைச்சாறு எப்படி இருக்குமோ பிட்டல் ஜூஸ் என்று பெயர் வைத்தார்கள். அதையெல்லாம் அதுபோல சப்தரிஷி என்று இந்தியாவில் சொன்னாலும் 7 நட்சத்திரங்களை பிக் டிப்பர் என்று வானவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்வார்கள். பிக் டிப்பர், ஒரு காம்பு இருக்கும், அதில் ஒரு பாத்திரத்தை வைத்துக்கொண்டு அதில் தண்ணீரோ வேறு எதையோ வைக்க முடியும். அதை பிக் டிப்பர் என்று சொல்வார்கள் வானவியல் ஆராய்ச்சியாளர்கள். ஆரியபட்டா என்ற பெயரிலே ஒரு விண்கலத்தை இந்தியா அனுப்பியது. அதையெல்லாம் இப்பொழுது இருக்கக்கூடிய அரசு மறந்துவிட்டது. மற்றும் ஒருவர் இருந்தார், எனக்கு பெயர் ஞாபகம் இல்லை. அவர் பெயரிலும் ஒரு விண்கலத்தை அனுப்பினார்கள். வானம் ஒரு போதி மரம் என்று ஒரு பாடல் தெரியும். வானம் என்றாலே அங்கு அழகாக இருக்கும், பல நட்சத்திர கூட்டங்கள் இருக்கும். கான்சலேஷன் என்று சொல்வார்கள், பால்வெளி என்று சொல்வார்கள், மில்கி வே. அந்த மில்கி வேயில் பல கோடி சூரியன்கள் இருக்கிறது. அதில் ஒரு சூரிய மண்டலம்தான் நாம் இருக்கக்கூடியது. இதுபோல கேலக்சி என்று சொல்வார்கள். பல கேலக்சி வானத்திலே இருக்கிறது. பல்லாயிரம் கோடி கேலக்சி இருக்கிறது. ஆண்ட்ரோமெடா ஒரு கேலக்சி, எனக்கு தெரிந்த பெயர். இன்னும் பல பெயரில் இருக்கிறது. இவைகள் எல்லாம் சேர்ந்ததுதான் பிரபஞ்சம் என்பது. எளிதாக ஒரே ஒரு வார்த்தையாக அவர்கள் பிரபஞ்சம் என்று சொல்வார்கள். சிலர் இதை கடவுள் படைத்தார் என்று மூடர்கள் சொல்வார்கள். மனிதர்கள் பிறக்கும் முன்பே இந்த சூரிய மண்டலம் இருந்தது, பிரபஞ்சம் இருந்தது, பால்வெளி இருந்தது, எல்லாமே இருந்தது. தெரியாத தனத்தினால், அறியாமையினால்தான் பலர் எல்லோரும் மடைமாற்றி வாய்க்கு வந்தவாறு அவர்கள் பேசுகிறார்கள், எழுதுகிறார்கள். வானவியல் தெரியாதவர்கள் அவர்கள். அவர்களுக்காகவே இந்த பதிவு. வானத்தில் பாருங்கள், எவ்வளவு அழகான நட்சத்திரம், மேகங்கள். இந்த மேகங்கள் எங்கிருந்து வந்தன? இன்று காலை 5:30. எப்படி இத்தனை மேகங்கள் எங்கிருந்து வந்தன? எதற்காக இந்த வானம் நீளமாக தெரிகிறது?
நீளமாக தெரிவதற்கு காரணம் கடல் என்று சொல்வார்கள். கடல் நீரின் பிரதிபலிப்பதால் அது நீளமாக தெரிகிறது என்று சொல்வார்கள். காற்றிலே மிதக்கும் இந்த மேகங்கள் கடலில் இருக்கின்ற நீர் ஆவியாகி வானத்திலே மேகமாக மாறுகிறது. குளிரும் பொழுது மழையாக பொழிகிறது. இது எல்லாம் விஞ்ஞானம்தான். இது காலம் காலமாகவே நடந்து வருகிறது. அறியாமையினால் பலருக்கும் தெரியாமல் இருக்கிறது. இன்று எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளும் அளவிற்கு நமக்கு விஞ்ஞானம் வளர்ந்துள்ளது. கையிலே ஒரு மொபைல் வைத்திருந்தால் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் கூகுள் வழியாக தேடி நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். எல்லோரும் இந்த சினிமா படத்தையும் நகைச்சுவையையும் பார்த்து கொண்டு அல்லது இந்த பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய மற்றவற்றையும் இவர்கள் பார்த்து சொல்கிறார்கள். சனி பகவான் என்கிறார்கள். சனி ஒரு கோள். ஏழரை நாட்டு சனி என்று பெயரை மாற்றிவிட்டார்கள். அது எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது, யாருக்கு அது தெரியும், என்னால் காட்ட முடியும். இதுதான் சன், இதுதான் சூரியன், இதுதான் சனி, சட்டர்ன் என்று எல்லா கிரகங்களையும் காட்ட முடியும். உங்களும் பார்க்க முடியும், நீங்களும் பார்க்க முடியும். ஆனால் அதிலெல்லாம் நாட்டம் இல்லை, பலருக்கு ஆர்வம் இல்லை. ஆதலினால் அவர்கள் அறியாமையினாலே இருக்கிறார்கள். என்று மனிதன் அறிகின்றானோ விஞ்ஞானத்தின் துணை கொண்டு, அப்பொழுது அவன் ஒரு சிறந்த மனிதனாக இருப்பான் என்ற நம்பிக்கையுடன் இந்த பதிவை நான் முடிக்கிறேன். இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.